அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை kamakshi உமையே, அம்மை kamakshi உமையே, அம்மை kamakshi உமையே.
நமஸ்காரம். Kamakshi Sankara சேனல் சார்பாக போன எபிசோடில் ஆங்கிலேயருடைய அரசாங்கத்தினுடைய அடக்குமுறைக்கு கடுமையான முறையில் ஆளான ஒரு ஊரினுடைய மக்கள், அந்த மக்களுக்கெல்லாம் மகாபெரிவாளை தரிசனம் பண்ணணும், அவள் பூஜையை பார்க்கணும்லாம் ஆசை. அத்தோட சிறையில் இருந்த கைதிகளுக்கும் மகாபெரிவாளை தரிசனம் பண்ணணுங்கிற ஒரு ஆசை இருந்தது. அது எல்லாமே நல்லபடியாக நடந்தது. அது காரணம் என்னென்னா மகாபெரிவாளுடைய மகிமை அப்படிங்கிற அந்த மக்கள்லாம் பூரணமாக உணர்ந்தான். இப்போ இந்த எபிசோடில் ஆண்டிகள்லாம் கூடி மடம் கட்டுறதுன்னு ஒரு பழமொழி உண்டு. ஆண்டிகள்னால் அவள் எந்த வசதியும் இல்லாதவா, அவள் வந்து எப்படியானு ஒரு மடம் கட்ட முடியுமா, அது நடக்காதுன்றதுக்கோசரம் அதை சொல்லுவாள். ஆனால் உண்மையிலேயே ஒரு ஆண்டி பிச்சை எடுத்து யாசகம் பண்ணி 1000 2000 இல்லை, காலனா அரைனாவா யாசகம் பண்ணி பண்ணியே ஒரு கோவில் கோபுரத்தை கட்டி அந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ண அதிசயத்தை இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். அப்போ ஏற்பாடுகளை பண்ணும்போது அவருக்கு ஒரு பெரிய சிக்கல் வந்தது, சட்டபூர்வமான சிக்கலே வந்தது. அதுக்கு அவள் mahaperiyava கிட்டே போய் மகாபெரிவாளை பிரார்த்தனை பண்ணிட்டு mahaperiyava அதுக்கான நிவர்த்தியை ஏற்படுத்தி கொடுத்தா. அதையும் இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நான் வழக்கமாக கேட்குற கேள்வியை கேட்குறேன். நம்ம தேசத்தில் காசி விஸ்வநாதர், ராமேஸ்வரத்தில் ராமநாதர், சோமநாதர்னு இப்படி ஜோதிர்லிங்கம் அப்படின்னு சில லிங்கங்கள் இருக்குது சேர்ந்து. அது எத்தனை லிங்கங்கள் சேர்ந்த ஜோதிலிங்கங்கள்னு சொல்லுவாள். இதுதான் கேள்வி. இதுக்கான பதிலை எபிசோடு முடிவில் சொல்கிறேன், சரியாக இருக்கா பார்த்துங்கோ. இப்போ எபிசோடுக்குள்ளே போகலாம். சுமார் ஒரு 100 வருஷத்துக்கு முன்னால் கும்பகோணத்தில் ஒரு மகான், அவர் வேளாள வகுப்பை சேர்ந்தவர். சுமார் ஒரு 30 வயசு இருக்கும் அவருக்கு. அவர் இல்லறத்தை துறந்து துறவரத்தில் ஈடுபாடு கொண்டு வந்துட்டார். அவர் எப்படி இருப்பார்னு கேட்டால், வெள்ளை வேஷ்டியை கழுத்தில் கட்டிண்டு வெள்ளை வேஷ்டி தொங்கின்னு இருக்கும், நெத்தியில் பளிச்சுன்னு விபூதி இட்டுன்னு இருப்பார், கண்ணில் ஒரு ஒளியோடு இருக்கும், கையில் ஒரு தடியை வச்சுட்டு இருப்பார். அவருக்கு காலபைரவர் இது உண்டு, காலபைரவருடைய பக்தி உண்டு, உபதேசம் வாங்கிட்டு இருக்கார். காலபைரவர் அவருக்கு பிரத்யட்சன்னே சொல்லலாம். காலபைரவர் பக்தர் அவர். அவர் பேர் பாடகச்சேரி சுவாமிகள்னு பேர். அவர் என்ன பண்ணுவார்னு கேட்டால், இடுப்பில் ஒரு கயிறை கட்டிண்டு அதில் ஒரு சொம்பு, பித்தளை சொம்பை கட்டி தொங்க விட்டுன்னு இருப்பார். அதை தொங்க விட்டுட்டு அவர் பாட்டுக்கு கும்பகோணம் மார்க்கெட்டு வீதி, கடை வீதி எல்லா இடத்துலையும் போவார், வருவார். யாருக்கிட்டையும் எதுவும் ஜாஸ்தி பேச மாட்டார். பேசினா மென்மையாக ரெண்டு ஒரு வார்த்தை தான் பேசுவார்.
அந்த கும்பகோணத்தில் இருக்கிற வியாபாரிகள் மக்களெல்லாம் அவரை பார்த்தாலே போதும், அவர் சொம்பில் எதான ஒரு காசு போடாமல் போக மாட்டான். எதான காலனா அரைனா ஒரு நாள் எதான ஒன்று அவரை பார்த்தா போட்டுட்டு போயிட்டே இருப்பான். அந்த ஊரில் மாட்டு வண்டிகள் ஜாஸ்தி கும்பகோணத்தில். ஒத்த மாட்டு வண்டின்னு சொல்லுவாள். அது எதுக்குன்னா வாடகைக்கு விடுறது. இப்போ நம்மெல்லாம் ஏதாவது ஒரு அவசரம் எங்கேயான போகணுன்னா என்ன பண்ணுறோன்னா, மிடில் பீப்புளெலாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஆட்டோவை தான் பிடிப்பான். ஆட்டோ பிடிச்சி ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு போவோம் இல்லையா? அந்த காலத்தில் மாட்டு வண்டி தான். மாட்டு வண்டி தான். ஊர்லேருந்து ஸ்டேஷனில் வந்து இறங்கினாள்னா கும்பகோணம் எங்கே போகிறதா இருந்தாலும் மாட்டு வண்டியில் போவாள். அப்படி மாட்டு வண்டிகள் ஜாஸ்தி அங்கே. அந்த மாட்டு வண்டிக்காரர்கள்லாம் கூட அவருடைய சொம்பில் ஒரு கால்னாவான போடாமல் இருக்க மாட்டா. ஒரு நாளைக்கு எதானே போட்டுருவா. போட்டு போட்டு அன்னி ஒவ்வொரு நாளும் அந்த சொம்பு ரொம்பி ரொம்ப ஒழிஞ்சிடும். அந்த அளவுக்கு அந்த மக்களை கொடுப்பா. அவர் எதுக்கு வசூல் பண்ணுறார், ஏன் என்னன்னு அவளுக்கு ஒன்றும் தெரியாது. அதை பற்றி அவளுக்கு கவலையும் இல்லை. அந்த ஜனங்களுடைய எண்ணம் என்னென்னா, அவர் சுத்தமான மனுஷன், சத்து மனுஷன், அதனால் அவர்கிட்ட சேர்கிற காசு ஏதான ஒரு நல்ல காரியத்துக்கு தான் போகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. 100 வருஷத்துக்கு இருந்த மனோபாவம் அது, மக்களுடைய மனோபாவம். அதனால் தினசரி அவர் சொம்பில் அவர் ஒன்றுமே கேட்க மாட்டார், ஜனங்களாக போட்டு ரொப்பிடுவார். இப்படியே பண்ணி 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 சில வருஷங்கள் ஆச்சு. இந்த கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்த அந்த பணமானது ஆயிரக்கணக்கில் போய் சேர்ந்து கொடுத்து அவருக்கு. அவர் என்ன பண்ணார், கும்பகோணத்தில் நாகேஸ்வர சுவாமி அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது, ஈஸ்வரன் கோவில். அந்த கோவிலில் 6 அடி உயரத்துக்கு நடராஜர் சிலை இருக்குது. அது இருக்கிற இடம் சபா மண்டபம்னு ஒரு மண்டபம். அந்த மண்டபமே அற்புதமான வேலைப்பாடு அமைஞ்சுது. 10 அடி சுற்றளவு கொண்ட சக்கரங்கள் இருக்கும். அதை எப்படி அந்த அச்சில் பொறிச்சிருக்கான்னு பார்த்தாலே பெருமைப்பாக இருக்கும். ரொம்ப அற்புதமான வேலைப்பாடு அது. அந்த மண்டபம் நகர ரூபத்தில் இருக்கும். கல்யாண கல் குதிரைகள் மூச்சை பிடிச்சின்னு அதை இழுத்துன்னு போகிற மாதிரி சிற்பங்கள் இருக்கும். அற்புதமான சிற்ப வேலைப்பாடு நிறைஞ்சது அந்த மண்டபம், சபா மண்டபம். அந்த கோவில் நாகேஸ்வர சுவாமி கோவிலில் இருக்கிற விசேஷம். ஒவ்வொரு சித்திரை மாதமும் 11ஆம் நாள் அன்னைக்கு சூரிய பூஜை பண்ணுவாள் அந்த கோவிலில். 3 நாளைக்கு பண்ணுவாள். அந்த 3 நாளும் சூரியனுடைய ஒளி நேரடியாக மூலஸ்தானத்தில் லிங்கத்து மேலே படும். அது அந்த கோவிலில் இருக்கிற மற்றொரு விசேஷம். இந்த நாகநாத சுவாமி கோவிலுடைய கோபுரம் ரொம்பவும் கிழமாகி போய் அங்கங்கே பிளவுபட்டு செடி மரம் கொடி கொடியெல்லாம் வளர்ந்து துளுத்து இருந்தது. ஜனங்க மேலே விழுற மாதிரி இருந்தது. அதை பார்த்தார் இந்த பாடகச்சேரி சுவாமிகள். அவர் தங்கிட்ட சேர்ந்து இந்த பணத்தெல்லாம் வச்சு அந்த கோவிலை கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணார். உள்ளுக்குள்ளே எங்கெங்கே பண்ணணுமோ சுத்தம் பண்ணணுமோ அதெல்லாம் க்ளீன் பண்ணி கட்ட வேண்டியதெல்லாம் கட்டி கோவில் அந்த கோபுரத்தையும் நல்லபடியாக கட்டி கும்பாபிஷேகத்துக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் பண்ணி அமோகமாக பண்ணிட்டார். அவர் இருந்த இந்த வசூல் பண்ண பணத்திலேயே உண்டியில் காலங்காலம் காலெலாம் அரைணாமல் பிச்சை எடுத்தார். அந்த யாசக பணத்திலேயே கும்பாபிஷேகத்துக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் பண்ணி அமோகமாக நாளும் குறிப்பிச்சிட்டான். குறிப்பிட்ட நாளில் கும்பாபிஷேகம் நடக்க போகிறது அப்படின்னு ஊர் ஜனங்கள்லாம் உற்சாகமாக இருக்கா. பாடகச்சேரி சுவாமிகளுக்கும் ரொம்ப சந்தோஷம், நல்லபடியாக கும்பாபிஷேகம் நடக்க போகிறது அப்படின்னு.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் திடீர்னு ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. கும்பாபிஷேகம் நடக்குமா நடக்காதான்னு ஊர் ஜனங்கள் மத்தியெல்லாம் ஒரே சர்ச்சையாகவும் ஒரு சந்தேகமாக வந்துடுது. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டால், இந்த சிற்பங்கள்லாம் பண்ணுற சிற்பிகள் இருக்கா இல்லையா, விஸ்வகர்மான்னு பேர் அவளுக்கு. அவள் என்ன சொல்லிட்டா, கும்பாபிஷேகத்துக்கு முன்னால் நாங்கள் அபிஷேகம் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு பிரச்சனையை கொண்டு வந்துட்டாவ. அங்கே இருக்கக்கூடிய சிவாச்சாரியார்கள் அதை ஏற்றுக்கலை. அது வந்து வழக்கம் கிடையாது, அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு அவள் அப்ஜெக்ஷன் பண்ணிட்டான். இந்த விஸ்வகர்மா என்ன பண்ணிட்டா, கும்பகோணம் கோர்ட்டில் போய் கேஸ் கொடுத்துட்டான். அதனால் கும்பாபிஷேகம் நடக்குமா நடக்காதான்ற ஒரு குழப்பம் மக்கள் மத்தியில் பாடகச்சேரி சுவாமிகளுக்கு ரொம்பவும் மன வருத்தமாயிடுச்சு. இப்படி இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இந்த கோவிலில் எல்லா இதுவும் பண்ணி கும்பாபிஷேகத்துக்கு நாளும் குறிச்சிட்டோம், கடைசியில் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து கொடுத்தா என்ன பண்ணுறதுன்னு அவர் ரொம்ப வருத்தப்பட்டார். அப்போ தான் திடீர்னு அவருக்கு தோணித்து, தஞ்சாவூர் பக்கத்தில் விஷ்ணுபுரம் அப்படிங்கிற ஊரில் mahaperiyava கேம்ப் அங்கே இருக்கா. பாடகச்சேரி சுவாமிகள் நேராக mahaperiyava கிட்டே போனால் விஷ்ணுபுரத்துக்கு போய் விஷயத்தெல்லாம் எடுத்து சொன்னார். இந்த மாதிரி இவர் வசூல் பண்ணது கொஞ்சம் கொஞ்சமாக வசூல் பண்ணி அந்த பணத்தெல்லாம் சேர்த்து கோவில் கோபுரத்தை கட்டினது, அஷ்டபந்தனம்லாம் பண்ணி கும்பாபிஷேகத்துக்கு ஏற்பாடு பண்ணியது, கும்பாபிஷேகத்துக்கு நாள் குறிப்பிச்சது எல்லாம் பண்ணிவிட்டு இந்த சர்ச்சனையும் சொன்னார். இந்த மாதிரி ஒரு சர்ச்சை ஏற்பட்டு போச்சு. அவள் வந்து சிவாச்சாரியார் ஒத்துக்கலை, விஸ்வகர்மா கோர்ட்டில் கேஸ் போட்டா, இதை வந்து பெரியவா தான் அனுகிரகம் பண்ணி கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணணும், பெரியவாளுடைய கையில் தான் எல்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டுட்டா. பெரியவா எல்லாத்தையும் பொறுமையாக கேட்டுட்டா. கேட்டு அவரை ரொம்ப பாராட்டினார். பாடகச்சேரி சுவாமிகள் பண்ணக்கூடிய இந்த தன்னலமில்லாத சேவை, சிவபக்தி, அவருக்கு இருக்கக்கூடிய பற்றுதல், அதெல்லாம் பாராட்டி அவரை வந்து ரொம்ப சந்தோஷப்பட முடியாது சொல்லிவிட்டு, என்னால் முடிஞ்ச வரை நான் என்ன பண்ணுவோம் அதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார். உடனே பெரியவா என்ன பண்ணால், சிவாச்சாரியர்களை தனியாக கூப்பிட்டார், விஸ்வகர்மாக்களை தனியாக கூப்பிட்டார். கூப்பிட்டு ரெண்டு பேர்கிட்டையும் உங்கள் கட்சி என்ன, எதனால் அப்படி சொல்கிறீர்கள், அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது சொல்லுங்கன்னா ரெண்டு பேர்கிட்டையும் கேட்டார். ரெண்டு பேரும் அவள் அவள் கட்சியை சொல்லி அவள் ஆதாரத்தை சொன்னான். அப்போ அவகிட்ட ஒரு உறுதிமொழி வாங்கிட்டா பெரியவா. என்னன்னு கேட்டால், மடத்துலேருந்து என்ன சொல்கிறோமோ அதை ரெண்டு பேரும் ஏற்றுக்கணும், அப்ஜெக்ஷன் பண்ணக்கூடாது. அது ரெண்டு பேரும் சம்மதம்னா சொல்லுங்க, நான் இதில் ஈடுபட்டு சொல்கிறேன் அப்படின்னா ரெண்டு பேரும் ஒத்துண்டா. பெரியவா என்ன சொல்கிறாரோ அது இப்படி நாங்கள் நடக்கிறோம், கோர்ட்டுலேயும் போய் நாங்கள் இதே மாதிரி எழுதி கொடுத்துட்றோம் அப்படின்னுட்டா. அப்போ கோர்ட்டுக்கு சொன்னோடனே அந்த ஜட்ஜுக்கும் ஒரு வேலை முடிஞ்சு கொடுத்து அவருக்கும் ரொம்ப சந்தோஷம். சுவாமிகள் என்ன சொல்கிறாரோ அதே நான் தீர்ப்பாக எழுதி விட்றேன்னு அந்த ஜட்ஜுன்னு சொல்லிட்டார். அதே மாதிரி பெரியவா என்ன சொல்கிறான்னு பார்த்துன்னு இருந்தா. பெரியவா கூப்பிட்டு என்ன சொல்லிட்டாருன்னா, கும்பாபிஷேகத்துக்கு முன்னால் விஸ்வகர்மாவை சேர்ந்தவர்கள் சிற்பம் பண்ணுறவா, அதனால் அந்த சிற்பம் பண்ணவா, அதனால் அந்த சிற்பத்துக்கு மேலே அவள் அபிஷேகம்னு பண்ணலாம், தப்பில்லை. அதுக்கு பிறகு கும்பாபிஷேகன்றதை சிவாச்சாரியர்கள் தான் பண்ணணும், கும்பாபிஷேகம் தான் அந்த இதை வச்சு பண்ணுறது, யாகசாலையில் வச்சு பண்ணுறது, அது சிவாச்சாரியர்கள் தான் பண்ணணும் அப்படின்னு ஒரு தீர்ப்பு சொன்னால் அது ரெண்டு பேரும் ஏற்றுட்டான். ஏற்றுன்ற உடனே அந்த கும்பகோணம் வந்து முன்ஷீப்பை என்ன பண்ணிட்டார், அதே அதை தீர்ப்பாக எழுதிட்டார். இதில் முக்கியமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால், வேறு மதத்தை சேர்ந்தவர்கள் ஆட்சி இந்த தேசம் பூரா நடந்திருந்த காலத்தில் 90% மேலே இந்துக்கள் நிறைந்த இந்த நாட்டில் இந்து மத சம்பந்தமான ஒரு பிரச்சனைகள் வரும்போது அந்த மத தலைவர் என்ன சொல்கிறாரோ அதை ஏற்றுக்கிறது அப்படிங்கிற ஒரு இதை கடைப்பிடிச்சாவாங்கிறது தெரியுது. அதனால் அந்த இவரும் தீர்ப்பில் அதையே எழுதிட்டார். சுவாமிகள் என்ன சொன்னாரோ அதை நல்லபடியாக கும்பாபிஷேகம் அமோகமாக நடந்தது. ஜனங்களுக்கெல்லாம் சந்தோஷம். ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்துண்டா. எல்லாரும் பெரியவாளுக்கு ரொம்ப இது நன்றி சொல்லிண்டா, பெரியவாளுடைய அனுகிரகத்தை நல்லபடியாக முடிஞ்சுதுன்னு. பாடகச்சேரி சுவாமிகளுக்கு சொல்ல முடியாத சந்தோஷம். அந்த பாடகச்சேரி சுவாமிகள் நம்ம திருவத்தூர் தான், திருவத்தூர் சென்னை திருவத்தியூர் வந்து அங்கேயே சித்தி ஆகிட்டார். அவர் சிஷ்யெல்லாம் சேர்ந்து அவளுக்கு ஒரு மடம் அங்கே கட்டி வச்சுருக்கா. பட்டினத்தார் சமாதிக்கு போகிற வழியில் தான் அவருடைய மடம் இருக்குது. அவர் வந்து ஒரு பெரிய மகான். அவர் ஆண்டியாக இருந்து ஒரு கோவில் கோபுரத்தை கும்பாபிஷேகம் கட்டினார்ன்றது ஒரு பெரிய பாராட்ட வேண்டிய விஷயம், ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இப்போ நான் ஆரம்பத்தில் கேட்ட கேள்விக்கான பதில் சொல்கிறேன். ஜோதிர்லிங்கம்ன்றது நம்ம தேசத்தில் இருக்கிறது மொத்தம் 12 ஜோதிர்லிங்கம்னு சொல்லுவாள். இப்போ இந்த வாரம் காஞ்சிபுரம் kamakshi amman கோவிலில் இருக்கக்கூடிய முக்கிய நிகழ்ச்சிகள் என்னென்னு பார்ப்போம். 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஆருத்ரா அம்பாள் 4 ராஜவீதி புறப்பாடு. 11ஆம் தேதி புதன்கிழமை கணு உற்சவம் விநாயகர் புறப்பாடு. 12ஆம் தேதி வியாழக்கிழமை கணு உற்சவம் 2ஆம் நாள் பூரம் அம்பாவுடைய ஜென்ம நட்சத்திரம். அடுத்த வாரம் வேறு சில முக்கிய நிகழ்ச்சிகளோடு சந்திப்போம். mahaperiyava பாதாரவிந்தங்களே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர ஜெய ஜெய kamakshi.
Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara.